வணக்கம். கடவுள் வாழ்த்து என்ற முதல் அதிகாரத்திலிருந்து மூன்றாவது குறளை பற்றி பார்க்கப் போகிறோம். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். இந்த குறளுக்கு என்ன பொருள் என்று பார்ப்போம். இறைவனுடைய மாட்சிமை பொருந்திய திருவடிகளை நினைத்த மாத்திரத்தில் நம்முடைய மலர் போன்ற மனதில் இறைவன் வீற்றிடுவார். அவர் வந்து நிறைவார். அவ்வாறு இறைவனின் திருவடிகளை நினைத்தவர் இந்த பூவுலகில் எல்லா புகழோடும் நீண்ட நெடுங்காலம் வாழ்வார். இப்பூவுலகில் மட்டுமல்லாது மேலுலகிலும் இன்ப வாழ்க்கை வாழ்வார். கடவுளின் சிறந்த திருவடிகளை எப்போதும் நினைப்பவர்களின் மலர் போன்ற மனதில் கடவுள் நிறைந்திருப்பார். அவ்வாறு கடவுளின் திருவடிகளை நினைப்பவர் இவ்வுலகில் பெரும் புகழோடு வாழ்வார். மேலுலகிலும் சென்று நிம்மதியாக இன்பமாக வாழ்வார். மனமாகிய மலர் மீது சென்று இருப்பவனாகிய கடவுளின் சிறந்த திருவடிகளை எப்போதும் நினைப்பவர் இப்பூமியில் நெடுங்காலம் வாழ்வார். அவர் மறைந்தாலும் அவரின் புகழ் என்றென்றும் இவ்வுலகில் நிலைத்து நிற்கும். என்ன குழந்தைகளே, நமக்கு தினமும் பல வேலைகள் இருக்கும். அவ்வேலைகளுக்கு நடுவே நாம் கடவுளை மறந்துவிடக் கூடாது. தினமும் கடவுளை நினைத்து அந்த நாளை தொடங்க வேண்டும். திருக்குறளின் பொருளை ஒருமுறை மீண்டும் கேட்போம். அன்பரின் அகமாகிய மலரில் வீற்றிருக்கும் கடவுளின் சிறந்த திருவடிகளை பொருந்தி நினைக்கின்றவர் இன்ப உலகில் நிலைத்து வாழ்வார். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார்.